சினிமா திரையில ஒரு சர்ச்சைகள் உண்டாகியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா நடிகைகளுக்கு இடையே அப்படின்றதான் சொல்ல முடியும்.
ஆன்டிகளுக்கு இடையேன்னு சொல்லுங்கள், அப்போ தான் சரியாக இருக்கும். அப்படியே போங்க, கட் பண்ணாதான் கட் பண்ணக்கூடாது.
ஓகே,
அப்போது ஆன்டி ரோல்களுக்கெல்லாம் விட இது ப வந்து பரவாயில்ல அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஆன்டி ரோல்லாம் நீங்கள் நடிக்கிறீங்கன்ற மாதிரி ஆகிடுதுல்ல. ஸோ அதனால் திமிர்த்தனமான பேச்சு, அது யார் சொல்லியிருந்தாலும் சொல்கிறேன் நான், வந்து ஜோதிகாவை சொல்லலை, யார் சொல்லியிருந்தாலும் அது வந்து தப்பான வார்த்தை.
ஜோதிகா அவர்கள் தான் பண்ணியிருப்பாங்க அப்படின்ற ஒரு கன் ஒரு கேள்வி வருது. அதே மாதிரி இப்போ சமீபத்துல ஜோதிகா அவர்களுக்கு ஒரே நெகட்டிவான கமெண்ட்ஸ், நெகட்டிவான விஷயங்கள்ல அவங்க.
அது வந்து இருக்கிற இடத்த பொறுத்து தானேம்மா, அவங்க பேசக்கூடிய வார்த்தைகளை பொறுத்து தானே. ரெண்டாவது, குடும்பத்தில் இருக்கிறவங்க வந்து எல்லாருமே ஒரே மாதிரி பேசிகிட்டு இருக்கிறாங்க. குடும்பத்தில் இருக்க அத்தனை பேருமே கங்கணம் கட்டிக்கிட்டு இப்படி தான் நாங்கள் பேசுவோம்னு சொல்லியிருந்தாங்கன்னா இப்படி தான் வரும். நடிப்பு தானே முக்கியம் இங்கே. பிச்சைக்காரியாக நடிக்கலாம், விபச்சாரியாக நடிக்கிறாங்க, நடிப்பு தான் இங்கே முக்கியம்.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் திரு cheguvera Jaishankar அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
இன்றைக்கு மீண்டும் சினிமா திரையில ஒரு சர்ச்சைகள் உண்டாகியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா நடிகைகளுக்கு இடையே அப்படின்றதான் சொல்ல முடியும்.
ஆன்டிகளுக்கு இடையேன்னு சொல்லுங்கள், அப்போ தான் சரியாக இருக்கும். அப்படியே போங்க, கட் பண்ணாதான் கட் பண்ணக்கூடாது.
Okay okay sir.
நடிகைகளுக்குள்ள இல்லை, ஆன்டிகளுக்குள்ள இடையே.
Okay, J F W அப்படின்ற ஒரு அமைப்புல இருந்து ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன்ஸ் நடத்தி அதுல வந்து குறிப்பா எப்பவுமே அவார்ட்ஸ் கொடுப்பாங்க. அதுல வந்து சிம்ரன் அவர்களுக்கு அவங்களுடைய முப்பது ஆண்டுகளை பாராட்டி அவங்க திரைத்துறையில இவ்வளவு தூரம் வந்து அவங்களுடைய பங்களிப்பு கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி பாராட்டி உங்களுக்கு வந்து அவார்ட் கொடுத்தாங்க. அந்த மேடையில சிம்ரன் அவர்கள் பேசியதுதான் ஒரு பெரிய சர்ச்சையா வெடிச்சிருக்கு. நான் ஒரு நடிகைக்கு வந்து இந்த மாதிரி நீங்க இந்த பாத்திரத்துல இந்த கதாபாத்திரம் நடிச்சிருந்தீங்க இல்லையா, ரொம்ப நல்லா இருந்தது, உங்க நடிப்பு நல்லா இருந்ததுன்னு அப்ரிஷியேட் பண்ணி ஒரு வாழ்த்துக்கள் தெரிவிக்கிற வகையில ஒரு மெசேஜ் பண்ணியிருந்தேன்.
ம்
அதுக்கு அவங்க ரிப்ளை வந்து ஆன்டி ரோல்ஸ்க்கு இது பரவாயில்ல அப்படின்ற மாதிரி ஏதோ சொல்லியிருந்தாங்க. இது வந்து நான் எதிர்பார்க்காதது, ரொம்ப இன்சல்ட்டிங்கா இருந்தது அப்படின்றத அவங்க பதிவு பண்ணியிருந்தாங்க.
இல்லை, எப்பவுமே ஒருத்தர் பாராட்டுறாங்கன்னா அந்த பாராட்டுதலை வந்து நீங்கள் ரிசீவ் பண்ணிக்கணும்.
ம்
ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா முடிஞ்சிருச்சு.
ம்
ஒருத்தர் பாராட்டுறாங்கன்னு கேட்டால் இது நல்லா பண்ணியிருந்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப தேங்க்ஸுங்க. அப்போது ஆன்டி ரோல்களுக்கெல்லாம் விட இது ப வந்து பரவாயில்ல அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஆன்டி ரோல்லாம் நீங்கள் நடிக்கிறீங்கன்ற மாதிரி ஆகிடுதுல்ல. இங்கே முதல்ல ஜோதிகா இதை வந்து ஜோதிகாவை மையப்படுத்தி தான் சொல்கிறாங்க, நான் சொல்லலை.
ம் அதான் சார், இது வந்து இப்படி போட்டா இப்படி இந்த அவங்க சொன்னதுக்கு அப்புறமே இது ஜோதிகா தான் சொல்லியிருப்பாங்க அப்படின்னு ஒரு கன்க்ளூஷனுக்கு எப்படி வராங்க அப்படின்றது.
இணையத்தில் ஃபுல்லாகவே அது இவங்களுக்குள்ள நீண்ட காலம் ஒரு பிரச்சனை வந்து இருக்குது. நீண்ட காலம் பிரச்சனைன்னு சொல்ல முடியாது, நீண்ட காலம் இருக்குது.
ஓகே.
கேட்டால் சந்திரமுகி படத்தில் வந்து கேட்டால் சந்திரமுகியை வந்து ஜோதிகா நடிச்சிருப்பாங்க. அதில் சந்திரமுகியாக வரைஞ்சி இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அவங்க உருவமே இருக்காது, அந்த மாதிரி உருவம் இருக்காது. கிட்டத்தட்ட அது வந்து சிம்ரன் மாதிரி இருக்கும் அந்த சந்திரமுகி படமே.
ம்
அதுக்கு அடிப்படையில் காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, முதல் முதல்ல வந்து அந்த படத்துக்காக ஜோதிகா ரோலில் வந்து பேசப்பட்டது வந்து கேட்டிங்கன்னா வந்து சிம்ரன் தான் நடிக்கிறதா இருந்தது. சிம்ரன் அப்போ அப்ரோச் பண்ணும்போது சிம்ரன் வந்து என்ன நியூ நியூலி மேரிடு, அது இல்லாமல் வந்து அவங்க வந்து கர்ப்பமாக இருந்தாங்க சில மாதங்கள். அவங்களுக்கு என்ன சொல்லிட்டாங்கன்னு கேட்டால், இந்த படத்தில் நான் நடிக்கணும்னா நடனம் ஆடக்கூடிய முக்கியம் கேட்டால் உங்களுக்கு தெரியும்ல, கிளாசிக்கல் டான்ஸு, அந்த கடைசி கிளைமேக்ஸ் காட்சி, அந்த ரோலில் வந்து நான் வந்து நடிக்க முடியாது. சந்திரமுகியாக நான் நடித்தேன்னா அந்த டான்ஸ்லாம் நடனம், நான் கர்ப்பமாக இருக்கிறேன் அப்படி. அவங்க நிறைய கன்வின்ஸ் பண்ணி பார்த்தாங்க. ஏன்னா இவங்க பிளான் பண்ணது, எய்ம் பண்ணது எல்லாமே கேட்டால் அந்த டிராயிங்கும் அப்படி தான் இருக்கும். அதுக்கு பொருத்தமானவங்களும் வந்து இந்த அம்மா தான் வந்து சிம்ரன் தான் பொருத்தம். அப்போது வந்து இவங்க என்னால் முடியாதுன்னு திட்டவட்டமாக சொன்ன பிறகு அப்போ தான் அவங்க வந்து ஜோதிகாவை அதை போட்டு எடுக்கிறாங்க. இது எல்லா சினிமா வட்டாரத்தில் எல்லாருக்கும் தெரியும். ஜோதிகாவை விட வந்து சிம்ரன் நடிச்சிருந்தாங்கன்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும்னு கூட சொன்னவங்களாம் இருக்கிறாங்க. இவங்க நடிச்சிருக்கலாம், ஆனால் இதை விட வந்து சிம்ரன் போட்டிருந்தாங்கன்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும்னு சொல்லி சினிமா வட்டாரத்தில் ஒரு பேச பேச்சு இருந்தது.
ம்.
ஒரு தடவை இது சம்மந்தமாக வாசு அவர்கள் பேசுவார், டைரக்டர் வாசு, பி வாசு இருக்கார், அவர் பேசும்போது கூட சொன்னார், நாங்கள் நிறைய கேட்டோம், ரொம்ப ப்ரெஷர் கொடுத்து கேட்டோம், ஆனால் வந்து அவங்க வந்து கடைசியாக நின்றுட்டாங்க. ஸோ சிம்ரனுடைய தாய்மை வென்றது அப்படின்னு கூட சொன்னார். கடைசி வரைக்கும் கடைசியாக ஜெயிச்சது நாங்கள் நிறைய நாங்கள் கேட்டு பார்த்தோம், ஆனால் நாங்கள் ஜெயிக்கலை, ஆனால் சிம்ரனுடைய தாய்மை வென்றது அப்படின்னு சொன்னார்.
ம். அப்படின்னு சொல்லி.
ஸோ பிள்ளைக்காக அவங்க அந்த படத்தை தியாகம் பண்ணாங்கன்னு சொல்லலாம். இல்லைன்னா அந்த படத்தில் வந்து கேட்டால் சிம்ரன் தான் வந்து அந்த ரோலில் நடிக்கிறதா இருந்தது.
ஓகே.
அந்த வரைபடமும் பார்த்தீங்கன்னா சந்திரமுகியோட படமும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து இவங்கள ஒப்பீட்டு அளவில் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்கும்.
அதுக்கப்புறம் மாடிஃபை பண்ணாங்களா இல்ல எப்படி?
இல்லை இல்லை அந்த படத்தை அப்படியே பயன்படுத்துகிறாங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா நியாயமாக பார்த்தீங்கன்னா ஜோதிகா ஃபேஸ் தானே இருக்கணும்.
ஓகே.
சந்திரமுகினா இதுதான்னா ஜோதிகா ஃபேஸில் இருக்கணும். ஆனால் அது பார்த்தீங்கன்னா சிம்ரன் தான் ஃபேஸ் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். இது பலருக்கும் தெரியாது.
ம்.
ஒரு தடவை பி வாசு அவர்கள் பேசும்போது சொன்னார் கேட்டிங்கன்னா, நாங்கள் முதல்ல பிளான் பண்ணதுன்னு கேட்டால் வந்து சிம்ரன் தான் சொல்லிட்டு. ஸோ ஆரம்ப அதில் வந்து அவங்களுக்குள்ளே வந்து ஒரு இது இருக்குது. சிம்ரனுக்கு இதில் வந்து பெரிய என்ன அதாவது கேட்டால் அவங்களே விட்டு கொடுத்தது தானே, விட்டு கொடுத்தது அவங்க நடிக்க மாட்டோம்னு சொன்னது தானே. ஸோ அவங்க ஒன்றும் காம்படிஷனில் இல்லை. பட் அதில் வந்து இவங்க ஜோதிகா நடித்ததுனால பலரும் இந்த சினிமா வட்டாரத்தில் பேசுவாங்களே, இதில் சிம்ரன் நடிச்சிருந்தாங்கன்னா இன்னும் நல்லா இருந்திருக்குன்னு கூட சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு ஒரு ஜெலசின்னு கூட சொல்ல முடியும் நம்ம. அது
ஆனா சிம்ரன் அவர்கள் தான் எனக்கு பிடிக்கும். அவங்க வந்து நல்லா ஆக்ட் பண்ணுவாங்க, அவங்க ரொம்ப நேச்சுரலாவே பியூட்டிஃபுல்லா இருப்பாங்க அப்படின்னு நான் பல இடங்கள்ல ஜோதிகா அவர்கள் வந்து பதி பதிவிட்டு இருக்கிறாங்க.
உண்மையாக அதான் நம்ம இப்போ பியூட்டின்னு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே அவங்கவுங்களுக்கு அவங்க மனசுக்கு, பட்டு பொது பார்வைன்னு சொல்லிட்டு நீங்கள் இதுக்கு ஒரு ஓட்டு எடுப்பார் நடத்த முடியும். யார் வந்து பியூட்டி, யாரோட பியூட்டின்ட்டு எல்லாரும் இங்கே பியூட்டி தான் இல்லையா?
ம். ம்.
ஆனால் ரசிகர்கள் மத்தியில், பார்வையாளர் மத்தியில் ஒன்று இருக்குது இல்லையா, யார் பியூட்டின்னு சொல்லும் போது அந்த இடத்துல கேட்டிங்கன்னா வந்து ஜோதிகாவை காட்டிலும் சிம்ரன் வந்து பியூட்டின்னு சொல்லுவாங்க. பரவாயில்லன்னு நான் சொல்கிறேன்.
ம்.
ஆனால் இங்கே வந்து கேட்டிங்கன்னா வந்து இறைவன் படைப்புன்னு சொல்கிறாங்க இல்லையா, இயற்கையோட படைப்பில் வந்து எல்லாருமே வந்து அழகு தான், யாரும் அழகு இல்லாதவங்களாம் கிடையாது.
ம்.
பட் சினிமாவில் வந்து பார்த்திங்கன்னா ரசிக்கிற ரசிகர்கள் மத்தியில் வந்து கேட்டிங்கன்னா சிம்ரனுக்கு வந்து டெப்த் அதிகம்.
இவங்களோட இவங்க அதை கேட்டால் இந்த சினிமாவிலேயே வந்து பார்த்திங்கன்னா நைன்டி செவன் நினைக்கிறேன் சினிமா இவங்க நடிக்க வந்தது யார், சிம்ரன்.
ம்.
அந்த வகையில் பார்த்திங்கன்னா வந்து நீண்ட காலம் கிட்டத்தட்ட வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு மேலே வந்து அவங்களுக்கு இருக்குது இல்லையா? அதனால் நான் சொல்கிறேன்.
ஓகே சார், இப்போ சிம்ரன் அவர்களை வந்து ஜோதிகா அவர்கள் நிறைய இடங்கள்ல அவங்க அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஒரு ஜெலஸ் இருந்தது அப்படின்ற மாதிரிலாம் பெருசா பகிர்ந்துகிட்டது இல்லை. ஆனா எல்லா இடங்கள்லயும் உங்களுக்கு பிடிச்ச நடிகையா இருக்கட்டும், இல்ல அவங்க டான்ஸை வந்து பா பாராட்டி அப்படிதான் வந்து பகிர்ந்துட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் இந்த ஒரு சம்பவத்தை சிம்ரன் அவர்கள் ஷேர் பண்ணும்போது அது ஜோதிகா அவர்கள் தான் சொல்லியிருப்பாங்க அப்படின்னு ரசிகர்கள்ல ஒரு கன்க்ளூஷன் வருது.
இல்லை, அது இணையத்தில் பரவலாக வந்து ஏதோ ஒன்று நெருப்பு இல்லாமல் புகையாது சொல்லுவாங்கள்ல, இணையத்தில் பரவலாக சொல்கிறது கேட்டினா இது யாராக இருக்குன்னு கேட்டினா, ஏன்னா அவங்க தான் வந்து உங்களுக்கு தெரியும், அவங்க வந்து சமகால நடிகைகள் தான் ரெண்டு பேருமே.
எப்படி? ம்.
அதில் வந்து இவங்க சீனியர் கூட சொல்ல முடியும் சிம்ரனை. அப்போது வந்து பேசும்போது கேட்டால் இவங்க தானே சமீபத்தில் நடிச்சிட்டு வராங்க. ரெண்டாவது கேட்டால் பரவலாக கேட்டால் வந்து ஒரு ஹெட்வைட்டான பதிலாம் யார் சொல்லுவாங்கன்னா அது வந்து ஜோதிகான்ற மாதிரி கூட சில பேர் சொல்கிறாங்க.
ம்.
நான் சொல்லலை, சில பேர் சொல்கிறாங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே அனுமானிக்கக்கூடியது கேட்டால் அநேகமாக ஜோதிகாவாக தான் இருக்கும். இப்படி ரிப்ளை கொடுக்குறாங்கன்னா அது யாராக இருக்கும் அப்படின்ற ஒரு பார்வை இருக்குது. ஆனால் இதை டிக்ளேர் பண்ணியிருக்கணுன்றது என்னுடைய பார்வை.
ஆனா இப்ப சமீபத்துல
யாருன்றதை வந்து சிம்ரனே சொல்லியிருக்கணும். தேவையில்லாமல் பேரை சொல்லாமல் இப்படி போட்டதுனால அவன் மண்டை காஞ்சி சுற்றிட்டு இருக்கிறான், இது ஜோதிகாவா இருக்குமா ஜோதிகாவா இருக்குமான்ட்டு. ஏன்னா அவங்க க ஏன்னா அவங்க கடந்த கால அவங்களுடைய பேச்சுக்கள், இப்போ நான் சொன்ன சில உதாரணங்கள், ஸோ இதெல்லாம் இருக்குது இல்லையா?
வேற அவங்க இல்லைன்னா கூட அவங்க மேல ஒரு இது போகுது. ம்.
அதனால் வந்து இவங்க படத்தில் வந்து நடிக்கிறத வந்து முன்னாடியே நிறுத்திட்டாங்க. ஜோதிகாவுக்கு முன்னாடியே வந்து சிம்ரன் வந்து அவங்களுடைய கெரியரை வந்து அவங்க நிறுத்திட்டாங்க. ஸோ அதுக்கு பிறகு இவங்க வந்து இந்த படங்கள்லாம் நடித்தாங்க. நான் தான் சொல்கிறேன் உங்களுக்கு உதாரணத்துக்கு சந்திரமுகி, இன்னும் சில படங்களும் நடித்தாங்க. ஸோ அதனால் இவங்க நடி இல்லாதனால அந்த வாய்ப்பெல்லாம் அவங்களுக்கு போச்சுன்னு கூட சினிமா வட்டாரத்தில் ஒரு பேச்சு இருக்குது.
ஆனா இவங்க
அதனால தான் அந்த கனெக்ஷன் இருக்கிறதுனால தான் உடனே டக்குன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. என்னென்னு கேட்டால் இது ஜோதிகா தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
இந்த ஒரு விஷயத்த வந்து அவங்களுடைய பெயரை வந்து சொல்லாம விட்டுட்டாங்க.
ஒரு நாகரிகம் கருதி சொல்லுவாங்கம்மா, இதை சொ ஏன் இதை சொல்ல வேண்டாம், நாகரிகம் கருதி கூட சொல்லாமல் இருக்கலாம்.
அப்ப இந்த விஷயமே சொல்லியிருக்க வேணாம் அப்படின்றது தானே.
ஸோ ஆ அது கரெக்ட், அது கரெக்ட், அது ஒன்றும் சொல்லியிருக்கக்கூடாது.
ம்.
இப்போ நீங்கள் சொல்லாமல் விட்டதுனால என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, அது அரசல் புரசலாக வந்து கேட்டிங்கன்னா மற்ற நடிகைகளையும் சந்தேகிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குல்ல.
ம்.
இன்னொரு விவாதம் தேவையில்லாத ஒரு விவாத பொருள் ஆகுது இல்லை இங்கே.
அது ஏன் சார் இந்த ஒரு விஷயத்துல வந்து ஜோதிகா அவர்கள் தான் பண்ணிருப்பாங்க அப்படின்ற ஒரு கன் ஒரு கேள்வி வருது. அதே மாதிரி இப்போ சமீபத்துல ஜோதிகா அவர்களுக்கு ஒரே நெகட்டிவான கமெண்ட்ஸ், நெகட்டிவான விஷயங்கள்ல அவங்க
அது வந்து இருக்கிற இடத்த பொறுத்து தானேம்மா, அவங்க பேசக்கூடிய வார்த்தைகளை பொறுத்து தானே. கடந்த கால வார்த்தை கடந்த காலத்தில் சில வார்த்தைகளை அவங்க விட்டாங்க. ரெண்டாவது குடும்பத்தில் இருக்கிறவங்க வந்து எல்லாருமே ஒரே மாதிரி பேசிகிட்டு இருக்கிறாங்க. சமீப காலத்தில் சிவகுமார் கூட உங்களுக்கு தெரியும், நேற்றுக்கு முந்தா நாள் பேசும்போது கூட மேடையில் வந்து கேட்டேன்னா என் மகன் மாதிரி யாருக்கு சிக்ஸ் பேக் இருக்குன்னு சொல்லி சவால் விடுறாரு.
தமிழ் சினிமால சிக்ஸ் வந்து அது மா-
ஒரு முஷ்டியை தட்டுறாரு, முண்டா தட்டுறாரு. ஸோ இதெல்லாம் வந்து எப்படி இருக்கு? அவங்க குடும்பத்தில் இருக்க அத்தனை பேருமே கங்கணம் கட்டிக்கிட்டு இப்படி தான் நாங்கள் பேசுவோம்னு சொல்லியிருந்தாங்கன்னா இப்படி தான் வரும்.
ஓகே
ஸோ இவங்களுடைய டோட்டலாக வந்து ஃபேமிலி ஸ்டைலே இப்படி ஆயிடுச்சு.
ஓகே, யாரு பேசுனாங்க அப்படின்றது ஒரு கொஸ்டின் மார்க்கா இருந்தாலும் அந்த அவ பேசின அவங்க சொன்ன விஷயம், அதாவது ஆன்டி ரோல்ஸை விட இது பெட்டர் தான் அப்படின்றது. அந்த ஆன்டி ரோல்ஸ் அப்படின்றது வந்து அது ஏதோ குறைச்சலான ஒரு கதாபாத்திரங்கள் அப்படின்ற மாதிரி அந்த மாதிரியான விஷயங்கள்.
ம் இங்கே இவங்க முதல்ல இவங்க ரெண்டு பேருமே ஆன்ட்டி தான், சரிங்களா? நான் சொல்கிறது ஆன்ட்டி, சரிங்களா?
ஓகே,
அப்புறம் ஆன்ட்டி, சரிங்களா? ரெண்டு பேருமே. இதில் என்னென்னா இவங்க வந்து எந்த ரோலாக இருக்கட்டும், பார்ட்டி ரோலாக இருக்கட்டுமே, பார்ட்டி ரோலாக இருக்கட்டும், நடிப்பு தானே.
ம்.
ஆன்டி ரோல்னால் வெயிட் கம்மியா? நான் கேட்குறேன் வெயிட், நான் வெயிட் மீன்ஸ் என்ன சொல்கிறது, என்ன தரம் குறைவா சொல்லுங்கள்?
வெயிட்டேஜ். ம்.
நடிப்பு தானே முக்கியம். இங்கே பிச்சைக்காரியாக நடிக்கலாம், விபச்சாரியாக நடிக்கிறாங்க, நடிப்பு தான் இங்கே முக்கியம்.
ம். ம்.
அவங்க ஆன்ட்டியாக நடித்தாங்களா, வந்து வந்து ஏன்னா காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக நடித்தாங்களாலாம் கிடையாது.
ம்.
நான் ஒரு நான் இப்போ சொல்ல, இதயம்னு ஒரு படம் வந்துச்சு தெரியுமா? முரளி தெரியுமா உங்களுக்கு?
ம்.
இதயம்னு ஒரு படம். முரளி இறந்துட்டார்ல, நம்ம இவருடைய அதர்வோட அவங்க அப்பா.
ஆமா, அதர்வாவோட.
அந்த ஷூட்டிங் வந்து நான் வந்து பீச்சில் நடந்துச்சு.
ம்.
கதிர் தான் நினைக்கிறேன் இயக்குனர், அவர் தான் எடுத்தார்.
ம்.
அதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ரெண்டு ஸ்டூடெண்ட் வருவாங்க, college sorry college school student மாதிரி வருவாங்க. ரெண்டு ஸ்டூடெண்ட் வந்து பீச்சில் ஒரு காட்சி.
ம்.
அந்த ஸ்டூடெண்ட்டு நான் அப்போ தான் நான் வந்து ஷூட்டிங் பார்க்க பார்க்கறதுக்காக எல்லோரும் வேடிக்கை பார்த்துட்டேன், நானும் ஷூட்டிங் பார்க்குறேன். ஷூட்டிங்கில் அந்த ஷூட்டிங் முடிஞ்ச உடனே அந்த ரெண்டு பெண்கள் வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டாக இருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க வேறு ட்ரெஸ்ஸை மாற்றிக்கிட்டு போகும்போது பார்க்குறேன், அந்த காட்சியில் நடிக்கும்போது கேட்டால் வந்து ஒரு எயித் ஸ்டாண்டர்ட் படிக்கிற மாதிரியான ப பிள்ளைகளாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஷூட்டிங்லாம் முடிஞ்சு அவங்க காஸ்டியூம்லாம் மாற்றிக்கிட்டு அவங்க வந்து ஸ்கூட்டரில் கிளம்பி போகும்போது பார்க்குறேன், ரொம்ப வயதான பெண்கள் மாதிரி இருந்தாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது.
ம்.
ஒரு எயித்து ஸ்டாண்டர்டு படிக்கிற ஸ்டூடெண்ட் மாதிரி காட்டினவங்களை வந்து பார்த்திங்கன்னா ட்ரெஸ்ஸை மாற்றினோன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ மேக்கப் தான் இங்கே முக்கியம். இதே வந்து மேக்கப்பில் வந்து கேட்டால் இவங்கள இளமையாக காட்டிக்கிறியா படங்களில்? நான் கேட்குறேன், இருக்கிற அப்படியே இருக்கிற கேரக்டர் அப்படியே நடிக்கிறாங்க இவங்க, இருக்கிற ஒரிஜினலாக இவங்க நடிக்கிறாங்க.
ம்.
ஸோ அந்த கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி மாறுறாங்கல்ல. நடிகைகளுக்கு வந்து முதல்ல ஒரு கேட்டால் என்ன கேரக்டர்லாம் சொன்னாங்கன்னா அவங்க இன்னும் மெச்சூரிட்டியே ஆகலைன்னு அர்த்தம். நடிக்கிறதுக்கு இவ்வளோ நாள் நடித்ததே வேஸ்ட்டு.
ம்.
ஆன்டி ரோலு தான், இந்த ரோல்லாம் கிடையாது. எந்த ரோலாக இருந்தாலும் நீங்கள் கொடுக்குற ரோலை வந்து நீங்கள் வந்து அதை அப்படியே கொண்டு வரணும். நீங்கள் கண்ணுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு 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 திருடன்னா திருடன், ஒரு சைக்கோனா சைக்கோ, ஒரு போலீஸ்காரன்னா ஒரு போலீஸ்காரர், ஒரு வக்கீல்னா வக்கீல், அப்படி வரணும்.
ம். ஓகே.
அதுதான் ஆக்டிங். அதை விட்டுட்டு ஆன்டி ரோலில் நடிக்கிறேன், வந்து வந்து சின்ன ரோலில் நடிக்கிறேன், பெரிய ரோலில் நடிக்கிறேன், ஒரே ஒரு சின்ன ஒரு கேரக்டர் நடித்தாலும் நீங்கள் மனசில் பதியணும்.
ஓகே. இந்த மாதிரி
அப்படி வந்தவங்க தான் இன்றைக்கி பிரகாஷ் ராஜா இருக்கட்டும், எவ்வளவோ நடிக்கிற சொல்லி. ஏன் ராதிகா எடுத்துங்க, ராதிகா இருக்கட்டும்னா வந்து இன்றைக்கி அவங்க பாட்டி ஆயிட்டாங்க.
அம்மா ரோல்ஸ்லாம் பண்ணி
என்ன ரோல் கொடுத்தாலும் இன்றைக்கும் அவங்களுக்கு ஈக்குவலாக, ராதிகாவுக்கு ஈக்குவலாக ஒரு ந நடிகை வந்து நடிக்க முடியாது.
ம்.
அப்படியான ஸோ நடிப்பு தான் இங்கே முக்கியம்.
ம்.
அதை விட்டு நீங்கள் ஆன்டி ரோலில் நடித்தாங்க வந்து பார்த்திங்கன்னா வந்து அதெல்லாம் ரொம்ப தப்பான வார்த்தை. அது ரொம்ப நானே பார்த்தேன், ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இவங்க ஏதோ இப்போது இவங்க வந்து பாராட்டி இருக்கிறாங்க, நீங்கள் அந்த பாராட்டத்தில் நீங்கள் ஏற்றுங்க, இல்லை ரிஜெக்ட் கூட பண்ணிட்டு நீங்கள் மௌனமாக கூட கடந்து போயிடுங்க.
ஓகே.
அவங்க மனசு நோகும்படியாக வந்து ஆன்டி ரோலோட இது எவ்வளோ பரவாயில்லன்னு சொன்னால் அப்போ அது வந்து கிண்டல் தானே, அது கேலி தானே.
இப்போ இந்த மாதிரியான
இந்த அம்மாவும் ஆண்டி தானே, இன்னும் கொஞ்சம் நேரம் போனால் பாட்டி. ஸோ அதனால் திமிர்த்தனமான பேச்சு அது யார் சொல்லியிருந்தாலும் சொல்கிறேன் நான், வந்து ஜோதிகாவை சொல்லலை, யார் சொல்லியிருந்தாலும் அது வந்து தப்பான வார்த்தை.
ஓகே சார், இப்போ இந்த மாதிரியான ஒரு நெகட்டிவான ஒரு கமெண்ட்ஸ் வந்து இல்ல நெகட்டிவா ஒரு விஷயம் வந்து சூர்யா அவர்களை நோக்கியோ இல்ல ஜோதிகா அவர்களை நோக்கி ஒரு விஷயம் கிளம்பும் பொழுது பப்ளிக்ல இந்த மாதிரியான விஷயம் பேச பேசும் பொருளா மாறும்போது அவங்க தரப்புல இருந்து சூர்யா அவர்கள் தரப்புல இருந்தோ இல்ல ஜோதிகா அவர்கள் தரப்புல இருந்தோ ஒரு கப்புள் போட்டோஸ் வந்து ரிலீஸ் பண்ணிடுறாங்க.
ம்
ஒண்ணு கோவில்ல இருச்சோ இல்லைன்னா ஏதாவது ஒரு போட்டோ ஷூட்டை வந்து ரிலீஸ் பண்ணிடுறாங்க. ஸோ இப்படி ஒரு நெகட்டிவ் இது ஒண்ணு கிளம்பிட்டு இருக்கும் போது ஒரு பெஸ்ட் கப்புள்ஸ் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்துக்கு அப்படியே டைவர்ட் பண்ணிடுறாங்க. இப்படி பல விஷயமான கருத்துக்களும் பகிரப்படுது. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? அப்படி எதுவும் இருக்குதா? இல்லைன்னா இது இதெல்லாம் வந்து தேவையில்லாத கன்ஃபியூஷன்ஸ்?
அப்படிலாம் இல்லை. எனக்கு தெரிஞ்சது கேட்டால் ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு குடும்பம், அதில் இருக்கிற குடும்ப உறுப்பினர்கள் நடிகர்களாக இருக்கிறாங்க, நடிகையாகவும் இருக்கிறாங்கன்னா இந்த மாதிரியான பேச்சுக்கள் வரதான் செய்யும். அதுக்கு வந்து அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு ஒரு தீனி போடுற மாதிரியான செய்கைகள் இருக்கக்கூடாது.
ம்.
இப்போது நம்மளை பற்றி ஒரு ஒரு விமர்சனங்கள் வருதுன்னா, ஒரு எல்லை மீறிய விமர்சனங்கள் வருது, க கடுமையாக வந்து விமர்சனங்களால் நம்ம தாக்கப்படுறோம்னு கேட்டால் அதுக்கான உண்மையான காரணம் என்னன்னு பார்க்கணும்.
ம்.
அதுக்கேற்ற மாதிரி பேச்சுக்களை அமைச்சிக்கணுன்றது தான் என்னுடைய இது. இப்போது நீங்கள் இப்போ சிவகுமார் வந்து பேசுகிறாரு, எவனுக்கு சிக்ஸ் பேக் இருக்குது என் மகன் மாதிரின்னு சொல்லி சொல்கிறாரு வச்சுங்களேன். அந்த எவன்னு சொல்லாமல் இருந்தாருனாலும் பரவாயில்ல, பேசக்கூடிய அந்த பாடி லாங்குவேஜும் ஒருமையில் அப்படி பேசுகிறீங்க. ஸோ எல்லாரும் அப்படி தான் கேட்டேன். இப்போது கங்குவா படம் வந்தபோது எல்லாரும் வாயை பொழந்துக்கிட்டு பார்ப்பீங்கன்னு சொன்னார். இங்கே நான் நினைக்கிறது கேட்டால் லாங்குவேஜ் தான் பிரச்சனை இவங்க எல்லாருக்குமே.
ம்.
லாங்குவேஜ், அதுக்கப்புறம் அதை வெளிப்படுத்தக்கூடிய இடம், இவங்க பேச்சு தோரணை, இது எல்லாமே வந்து சிக்கலாக இருக்குது.
ம்.
இப்போ இந்த ஆன்டின்னு போட்டதாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து வாயை பொழந்துட்டு பார்ப்பீங்கன்னு சொல்கிறதும் சரி, எவனுக்கு இருக்குன்ற அந்த வார்த்தையும் சரி, எல்லாமே நீங்கள் பாருங்கள் ஒரே கோட்டில் நிற்கிறாங்க.
ம்.
ஸோ அப்போ குடும்பத்துக்குன்னே வந்து குடும்ப சொல்லுவாங்கள்ல, குடும்ப ஸ்டைல்னுவாங்கல்ல, அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது.
ஓகே.
சினிமாவில் இருக்கிறாங்கம்மா, பொது வாழ்க்கையில் இருக்கிற மாதிரி தான் கிட்டத்தட்ட சினிமாவில் இருக்கிறதும்.
ம்.
மக்கள் போய் ரசித்தாதான் உங்களுக்கு பணம், இல்லைன்னா அவ்வளோதான்.
ம்.
நீங்கள் ஒரு பப்ளிக் மூமெண்ட்டில் இருக்கும்போது, ஒரு பொது கலைத்துறையில் இருக்கும்போது கேட்டினா இந்த மாதிரி ஒரு தன்னடக்கம் இல்லாமல் பேசுறதுன்றது வந்து கண்டிப்பாக சிக்கலாகும்.
ஜோதிகா அவர்கள் மீது வந்த ஒரு சர்ச்சையை பற்றி எங்ககிட்ட பகிர்ந்துகிட்டதுக்கு மிக்க நன்றி.
நன்றிம்மா, நன்றி.